அத்தியாயம் 18. முயலோனின் வெறுப்பும் பலராமின் கோபமும். போட்டியில் நம் நகரத்து உயிர்கள் தான் கலந்து கொள்ள வேண்டும். மற்றபடி அவர்கள் நம்மை போல் நாய்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று இல்லை என்பதுதான் நமது விதிமுறை என்றால் இந்த போட்டியில் அந்த முயல் குட்டி கலந்து கொள்வதற்கான முழு உரிமையும் தகுதியும் அதற்கு இருக்கிறது. ஆம், அவனும் ஒரு நகரத்து வாசிதான் என்று கருப்பன் கூறியதும் அங்கிருந்து அனைவருக்குள்ளும் மேலும் அமளித்துமளி உண்டாகியது. அந்த முயல் நகரத்து முயலா? பார்ப்பதற்கு காட்டு முயல் போல் தெரிகிறதே. இதுவரையிலும் நான் அதனை பார்த்ததே இல்லையே. முயலை மட்டுமல்ல, இந்த கிளியையும் நான் பார்த்ததே இல்லையே என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கேள்விகளை எழுப்பும் நேரம் பலராம் மட்டும் கண்களில் கருணையுடன் கருப்பனை பார்த்தான். கருப்பா, இது சாதாரண நிகழ்வு என்று நீ போய் சொல்லிக் கொண்டிருக்கிறாய். இது நமது மரண விளையாட்டு சார்ந்த நிகழ்வு. இதில் நீ கூறியது பொய் என்று நிரூபிக்கப்பட்டால் உனக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்று உனக்கு தெரியும் அல்லவா என்று அட்லஸ் கருப்பனை பார்த்து கேட்கும் நேரம், உங்கள் அனைவருக்கும் எனது காதலி யார் என்று தெரியவில்லை என்றாலும் கண்டிப்பாக உங்களில் ஒரு சிலருக்கு எனது காதலி யார் என்று தெரியும். அவள் வாழும் வீட்டில் தான் இந்த கிளியும் அந்த முயலும் இருந்தது. என்னை போல் இவர்களுக்கும் வீட்டில் வாழ்வது பிடிக்கவில்லை. ஆகையால் சுதந்திரமாக வாழ எண்ணி அந்த வீட்டிலிருந்து தப்பித்து எங்களுடன் சேர்ந்து கொண்டார்கள். நான் சொல்வது உண்மையா இல்லையா என்பதற்கு ஆதாரம் என் காதலி ரோசி. இங்கே நடந்த நிகழ்வு ரோசிக்கு தெரியாது. ஆகையால் எனது வார்த்தைகளை உறுதி செய்ய உங்களில் ஒருவர் ரோசியை சந்தித்து அவளிடம் இதை பற்றி கேட்டு பாருங்கள். அவள் இதை இல்லை என்று மறுத்தாள் என்றால் நீங்கள் கொடுக்கும் தண்டனையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கருப்பன் கூறினான். முதலில் இந்த விளையாட்டில் நாய்களை தவிர வேறு எவரும் கலந்து கொள்ளக் கூடாது என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதை விட்டுவிட்டு நீங்கள் அந்த முயல் காட்டை சார்ந்ததா அல்லது நகரத்தை சார்ந்ததா என்று பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கூட்டத்தில் ஒரு நாய் கூறியதும், இந்த போட்டி நகரத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் என்று சற்று முன் அட்லஸ் கூறியது உனது காதில் விழவில்லையா என்று இன்னொரு நாய் பதில் கூறியது. அட்லஸ் கூறியது என்று இந்த நாய் பதில் கூறியதும் அங்கிருந்த அனைவரும் அமைதியாகினர். ஆம், அட்லஸின் மீது இருந்த பயத்தால் அனைவரும் அமைதியாகினர். இவ்வாறு தன் மீது அனைத்து பழிகளும் வந்து விழும் என்று அட்லஸ் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. ஆம், இப்பொழுது அட்லஸ் என்ன சொல்வான் என்பதை கேட்பதற்காக அனைவரும் அட்லஸின் முகத்தை பார்த்தார்கள். இங்கே பதில் சொல்ல வேண்டியது நீங்கள். ஆனால் உங்களை தவிர மீதி எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களோ அமைதியாக இருக்கிறீர்கள் என்று பைரவனை பார்த்து அட்லஸ் கூறினான். என் வாழ்நாளில் நான் இது போன்ற பிரச்சனையை சந்தித்தது இல்லை. ஆனால் இதுபோன்ற புதிய பிரச்சனை என்று ஒன்று வந்தால் அந்த நேரத்தில் அடுத்து என்ன முடிவை எடுக்கலாம் என்பதை வாக்கெடுப்பு சண்டை மூலம் முடிவு செய்வார்கள்.
ஆம், இது போன்ற குழப்பமான தருணத்தில் நாம் இரண்டு அணியாக பிரிவோம். அதாவது இங்கே இரண்டு அணி என்றால் ஒரு அணி முயல் குட்டிக்கு போட்டியில் கலந்து கொள்ள உரிமை உள்ளது என்று சொல்வது, இன்னொரு அணி உரிமை இல்லை என்று மறுக்கும் அணி. இரண்டு அணியிலிருந்தும் ஒருவர் முன்வர வேண்டும். அவர்கள் இருவருக்கும் சண்டை வைக்க வேண்டும் என்று பைரவர் சொல்லிக் கொண்டிருக்கும் நேரம் நமக்குள் சண்டை வைப்பதா? வேண்டாம், வேண்டாம். நாம் இப்பொழுதுதான் நல்ல ஒற்றுமையுடன் இருக்கிறோம். இந்த போட்டியால் நமக்குள் சண்டை ஏற்பட வேண்டாம். அதே நேரம் சண்டை என்று ஒன்று வந்து விட்டால் எனது நண்பர்கள் களமிறங்குவார்கள். அவர்களை எதிர்த்து இங்கே யாராலும் சண்டையில் வெற்றி பெற முடியாது. ஆகையால் இதை நாம் ஒரு மனதான சமாதான முடிவிற்கு கொண்டு வந்து விடலாம். அதாவது இந்த முயல் குட்டியை நாம் போட்டியில் பங்கேற்க அனுமதிக்கலாம். அதற்காக ஒவ்வொரு முறையும் வேறு உயிரினங்களை நாம் அனுமதிப்போம் என்றால் அது கண்டிப்பாக நடக்காது. இனி நடக்கப் போகும் ஒவ்வொரு போட்டியிலும் நாய் இனத்தார் மட்டும்தான் கலந்து கொள்ள வேண்டும். அதிலும் இந்த நகரத்து நாய்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு வேறு இனத்தோர் கலந்து கொள்வது இதுவே முதலும் இறுதியுமாக இருக்க வேண்டும் என்று அட்லஸ் கூறினான். அட்லஸ் கூறியது போல் இதை அனைவரும் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டார்கள். இந்த முடிவில் அங்கே இருந்த எல்லோரையும் விட பலராமிற்கு தான் அதிக மகிழ்ச்சி. ஆகையால் வேகமாக துள்ளி குதித்து தனது பறக்க முடியாத காயமுற்ற இறக்கையை காற்றில் அடித்து பறக்க முயற்சி செய்து கொண்டே முயலோன் இருக்கும் இடத்தை நோக்கி சென்றான். மைலோன், நீ உண்மையில் ஒரு மின்னல் வேகக்காரன் என்பதை நிரூபிக்க நம் காட்டில் தான் வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் இந்த நகரில் உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இன்னும் எதற்காக இங்கே நிற்கிறாய்? வா, அங்கே செல்லலாம் என்று பலராம் கூறினான். புரியவில்லை, நீ என்ன சொல்கிறாய் என்று ஒன்றும் தெரியாதவன் போல் முயலோன் கேட்டான். முயலோனின் முகத்தை ஒரு கணம் வினோதமாக பார்த்துவிட்டு, அப்படியானால் இத்தனை நேரம் அங்கே என்ன நடந்தது என்று உனக்கு தெரியாதா என்று பலராம் கேட்டதும், என்ன நடந்தது என்று முயலோன் கேட்டான். ஆ மைலோன், நீ விளையாடுவதற்கு இது நேரமல்லவா? நாம் அங்கே செல்லலாம் என்று பலராம் கூறியதும், நான் வரவில்லை, இன்னும் அந்த வெறிபிடித்த வீட்டு நாய் அங்கேதான் இருக்கிறது என்று நினைக்கிறேன் என்று முயலோன் கூறினான். வெறிபிடித்த வீட்டு நாயா? அப்படியானால் நீ வேகமாக சாலையை கடந்தது அந்த நாய்க்கு பயந்து தான் கடந்தாயா? ஆமாம், அந்த நாய் என்னை கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரத்திற்கும் மேல் துரத்தி வந்தது. நல்லவேளை இங்கே நிறைய தெருநாய்கள் இருந்ததால் அது இவர்களுக்கு பயந்து அங்கேயே நின்றுவிட்டது என்று முயலோன் கூறினான். அடப்பாவி, நீ செய்த இந்த செயலால் அங்கே பெரிய கூத்தே நடந்து விட்டது. சரி, அது எதுவாக இருந்தாலும் உனக்கு கிடைத்த நல்ல வாய்ப்பு இது. ஆம், நீ எதிர்பாராமல் செய்த இந்த செயல் உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்திருக்கிறது.
வா, இப்பொழுதே மரண விளையாட்டின் இரண்டாவது சுற்றில் கலந்து கொள்ளலாம் என்று பலராம் கூறினான். டேய் பச்சை, நீ தெரிந்து பேசுகிறாயா அல்லது தெரியாமல் பேசுகிறாயா? நாம் காட்டுவாசிகள். இந்த நகரத்தில் நம்மால் வாழ முடியாது. அதிலும் இந்த நாய்க்கூட்டத்திற்கு தலைவனாக நம்மால் ஒரு பொழுதும் இருக்க முடியாது. இவர்களது விஷயத்தில் நாம் தேவை இல்லாமல் தலையிட வேண்டாம் என்று முயலோன் சொல்லிக் கொண்டிருக்கும் நேரம் நடந்த அனைத்தையும் விளக்கி சொல்ல எனக்கு நேரமில்லை. வா, இப்பொழுதே நாம் போட்டியில் கலந்து கொள்ளலாம். பின்னர் நிதானமாக இதை பற்றி பேசிக்கொள்ளலாம் என்று பலராம் கூறினான். அந்நேரம் சாலைக்கு அந்தபுரத்திலிருந்து இருவரும், இன்னும் அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? வாருங்கள் என்று கருப்பன் சத்தமாக அழைத்தான். இதோ வந்துவிட்டோம் கருப்பா என்று அவர்களை பார்த்து சத்தமாக சொல்லிவிட்டு, அங்கே உனக்காகத்தான் அனைவரும் காத்திருக்கிறார்கள். வா, இப்பொழுதே செல்லலாம் என்று பலராம் கூறினான். நான் சொல்வது உனக்கு புரிகிறதா இல்லையா? என்னால் எதிலும் கலந்து கொள்ள முடியாது என்று முயலோன் கூறியதும் அவனது கன்னத்தில் ஒரு அடி விழுந்தது. மீண்டும் காட்டிற்குச் செல்ல வேண்டும், காட்டிற்குச் செல்ல வேண்டும் என்று இங்கே வந்த நேரத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறாயே. நேற்று இரவு நாம் எதற்காக முயற்சி செய்தோம் என்பதை நீ மறந்துவிட்டாயா? உன் இனத்தைச் சேர்ந்தோர், உன் பரம்பரையைச் சேர்ந்த அனைவரும் படுகொலை செய்யப்பட்டுவிட்டார்கள். இப்போது மீதம் இருப்பது நீ ஒருவன்தான். நீ காட்டிற்குச் சென்றால் அவர்கள் உன்னையும் கொன்றுவிடுவார்கள். உன் குடும்பத்திற்கும் பரம்பரைக்கும் ஏற்பட்ட கெட்ட பெயரை நீதான் நல்ல பெயராக மாற்ற வேண்டும். அதற்காகவே இது ஒரு நல்ல வாய்ப்பு. இது கடவுள் உனக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு. இது போன்ற வாய்ப்பு ஒருமுறைத்தான் கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கொள் என்று பலராம் கூறினான். இங்கு வந்த நேரத்திலிருந்து இவர்களை பைத்தியக்காரர்கள் என்று நீ என்னிடம் பலமுறை கூறியிருக்கிறாய். இப்போது அவர்களது பைத்தியக்காரத்தனத்தில் என்னையும் கலந்து கொள்ளச் சொல்கிறாய். இது உனக்கே சரியாக இருக்கிறதா? ஆமாம், நான் கூறியது உண்மைதான். ஆனால் பைத்தியக்காரர்கள் வாழும் இடத்தில் நாமும் பைத்தியக்காரர்களாக நடிப்பதே சரி என்பதை இப்போது புரிந்து கொண்டேன். அது மட்டுமல்ல, நீ இந்த போட்டியில் கண்டிப்பாக வெற்றி பெற்றே ஆக வேண்டும். ஏனென்றால் அட்லஸ் என்ற அந்த நாய் மிகப்பெரிய ஏமாற்றுக்காரன். நீ இந்த போட்டியில் கலந்து கொள்ள விட்டால் கண்டிப்பாக அவன்தான் இதில் வெற்றி பெறுவான். அவ்வாறு அவன் வெற்றி பெற்று விட்டான் என்றால் இங்கே இருக்கும் அனைவரும் பாதிக்கப்படுவார்கள். நமக்கு பாதுகாப்பு கொடுத்த கருப்பன், ஜிம்மி போன்றவர்களும் பாதிக்கப்படுவார்கள். அது மட்டுமல்ல, கருப்பன் ரோசியுடன் சேருவதிலும் பிரச்சனை ஏற்படும். இவை அனைத்திற்கும் மேலாக உனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைப்பதற்காக தன் உயிருக்கு ஆபத்து வந்தாலும் பரவாயில்லை என்று கருப்பன் போய் சொல்லியிருக்கிறான்.
அடடா, ஏன் இவ்வாறு அனைவரும் தேவையில்லாத வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நான் உண்டு, என் வேலை உண்டு என்று இருந்தேன். என்னை தப்பிக்க வைக்க முயற்சி செய்கிறேன் என்று சொல்லி ஏதேதோ செய்து உன் இறக்கை உடைந்து விட்டது. சதுராவும் பலமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாள். மனிதர்களும் அவர்களது வேட்டை நாய்களும் நம் இடத்திற்கு வந்து நம் இடத்தையே நாசம் செய்துவிட்டனர். இப்பொழுது இங்கே கருப்பன் போய் சொல்லியிருக்கிறார். நீயும் ஏதேதோ பேசி இங்கு பெரிய கலவரத்தையே உண்டாக்கிவிட்டீர்கள். ஆனால் இதில் யாரும் என்னிடம் என் விருப்பத்தை கேட்டிருக்கவில்லையே. முயலோன் இதை கூறியதும் அவனது கன்னத்தில் மீண்டும் ஒருமுறை பலராம் அடித்தான். ஆமாம், உன் விருப்பத்தை கேட்காமல் நாங்கள் இவ்வாறு செய்ததற்கு எங்களை மன்னித்துவிடு. காட்டில் நாங்கள் செய்ததும் தவறுதான், இங்கே நகரத்தில் நாங்கள் செய்ததும் தவறுதான். நீ எவ்வாறு போனாலும் எங்களுக்கு என்ன? உன் ஒருவனாக காப்பாற்றுவதற்காக நாங்கள் ஏன் எங்களது உயிரை பணயம் வைக்க வேண்டும்? மன்னித்துவிடு என்று சொல்லிவிட்டு பலராம் அங்கிருந்து நகர்ந்தான். டேய் பச்சை, சற்று கேள் என்று முயலோன் சொல்ல அவனது வார்த்தைகளை கூட காதில் வாங்காமல் பலராம் சாலையை கடந்து அந்த பக்கம் சென்றான்.